ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो।
அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது குரு மங்கள யோகம் அப்படின்றால் என்ன? முதலில் குரு மங்கள யோகம் ஜாதகத்தில் அது எப்படி ஏற்படுகிறது என்று பார்ப்போம். ஜாதக ஜாதகத்தில் ஒருவருக்கு குரு செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்திருப்பது அல்லது ஒன்றுக்கொன்று பார்வையில் குரு பார்வையில் செவ்வாய் பார்ப்பது, குரு இருந்து செவ்வாய் நாலு ஏழு பத்து இந்த ஸ்தானத்தில் இருப்பது குரு மங்கள யோகமாகும். ஆகவே குருவும் செவ்வாயும் இணைந்திருப்பது பரிபூர்ண குரு மங்கள யோகமாகும். குரு செவ்வாய் பார்வையில் இருப்பது, குரு இருக்கிற இடத்திலிருந்து செவ்வாய் நாலு ஏழு பத்தில் இருப்பது, இது ஒரு சுமாராக ஒரு எழுபது சதவீதம் குரு மங்கள யோகம் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த குரு மங்கள யோகம் ஒரு யார் ஒருவருக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனா எந்த லக்னத்தை பொறுத்து இருக்கிறது, அது எந்த லக்னமாக இருப்பது பொறுத்து, அதே போல் அந்த குருவோ இல்லை செவ்வாவோ ஆட்சி உச்சம் பெறுவது, ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி அல்லது உச்சம் பெறுவது பரிபூர்ண ஒரு குரு மங்கள யோகமாக அமைகிறது. உதாரணத்துக்கு இந்த குரு ஆட்சி பெற்று இருந்தால், பொதுவாக மீனராசியில் ஆட்சி பெற்றிருந்தால் ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது இது ஒரு நல்ல ஒரு பலனாகும். அதே போல் தனுசில் ஆட்சி பெற்ற குரு செவ்வாய் ஏழில் இருந்தாலும் இது ஒரு நல்ல ஒரு குருமங்கள யோகமாகும். அதே போல் உச்சம் பெற்ற இடம் மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று குரு ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கும் போது, அதாவது கடகத்தில் குரு உச்சம் பெற்ற பிறகு இது குருமங்கள யோகம் இருந்தாலும் உச்சனை உச்சன் பார்ப்பது இது பலன்கள் சுமாராக தான் இருக்கும். ஏன்னா உச்சனை உச்சன் பார்க்கக்கூடாது. அதே போல் கடகத்தில் இருக்கும் குரு உச்சம் பெற்று மகரத்தில் செவ்வாய் இருந்தாலும் உச்சனை உச்சனை பார்ப்பது இது அந்த அளவுக்கு குருமங்கள யோகம் சரியில்லை என்று சொல்வார்கள். ஆகவே குருவும் செவ்வாயும் இணைந்து இருப்பது இதை நாம் எடுத்துக்கொண்டால் குரு அது ஒரு இயல்பான ஒரு பொதுவான ஒரு ஒரு பொதுவான ஒரு ஸ்லோவாக மூவ் மூவ் பண்ணுற ஒரு கிரகம். செவ்வாய் எதுலேயுமே வந்து ஒரு ஃபாஸ்ட் மூவிங், ஆப்போசிட். குருவும் செவ்வாயும் ஆப்போசிட் உள்ள அவங்க குணாதிசயங்கள். ஆகவே செவ்வாய் மூர்க்க குணம், குரு சாந்த குணம். இணைந்திருப்ப குருமங்கள யோகத்தோட ஒரு ஒருவர் பார்வை பெற்றிருப்பது, முக்கியமாக கேந்திரத்தில் இருக்கும் குரு செவ்வாய். ஆகவே நாலு பத்தில் கேந்திரத்தில் இருந்தால் அந்த குரு செவ்வாயும் பார்வையினால பல விதமான மேல்நோக்கி பலன்கள், பொருளாதாரத்திலும் எதிலும் வெற்றி, பொருளாதாரத்து உயர்வு, புகழ், வாழ்க்கையில் எல்லாம் உத்தியோகத்தில் பெரிய பெரிய அரசாங்க தொடர்பு எல்லாமே வந்து இவருக்கு இந்த பார்வையில் படும் குரு செவ்வாய் குரு செவ்வாயும் மங்கள யோகம் மிக ஒரு நற்பலன்களை கொடுக்கிறது. ஆகவே இந்த குருமங்கள யோகத்துக்கு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய அது எதுக்கான பலன்கள் என்னவென்று பார்த்தால், ஒருவர் வாழ்க்கையில் எதிலும் வெற்றி வெற்றியை கொடுக்கிறவர் இந்த செவ்வாய். ஏனென்றால் செவ்வாய் ஒருவருக்கு வெற்றியை கொடுக்கிற அந்த கிரகமானதில் வாழ்க்கையில் வெற்றி. செவ்வாய் பூமி காரகன் என்று சொல்வார்கள். ஒருவருக்கு நிறைய சொத்து, நிலபுலம், சொத்துகள் கிடைக்கும் இந்த குருவும் செவ்வாய் இணைந்திருப்பதனால். அரசு அரசாங்க தொடர்பு இணைவு, ஏனென்றால் செவ்வாய் மூலியமாக தான் அவருக்கு அரசாங்கத்தில் உயர் பதவி, இந்த சர்வீஸ் கொடுக்கிற அந்த அரசாங்கத்தில் பதவியை கொடுக்கிறவர் செவ்வாய். ஆகவே சர்வீஸில் இருக்கிற பப்ளிக் சர்வீஸில் இருக்கிற அரசாங்க உயர் பதவி கொடுக்கிறவர் இந்த குருமங்கள யோகத்தால் நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். அதே போல் புகழ் அடைவார்கள், வெற்றி அடைவார்கள், போட்டியில் எல்லா விதமான போட்டியில் வெற்றி பெற்று செவ்வாய் மூலியமா குரு சங் செவ்வாய் இணைவுகளால் குருமங்கள யோகத்தால் வெற்றியை பெறுவார்கள். குரு நம்ம தனக்காரகன் என்று கூறப்படும் குருவால் அல்ல அல்ல குறையாத செல்வம் கிடைக்கும். சொத்து பத்து, பணவரவு, தனம், பொருளாதாரம் எப்பொழுதும் ஒரு வாழ்க்கையில் இவர் இருந்து கொண்டே இருக்கும். மிகப்பெரிய கோடீஸ்வரராக வலம் வருவார். குருமங்களம் குரு செவ்வாய் சேர்ந்தால் புகழ் எல்லாமே இவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். அதே போல் திருமணத்தை எடுத்துக்கொண்டால் செவ்வாய் மங்களகாரன் சொல்கிறார்கள். அதே போல் குருவும் செவ்வாய் இணைந்திருந்தால் ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்று சொல்றார். நல்ல ஒரு வரன், நல்ல ஒரு மாப்பிள்ளை அணிவார். ஏனென்றால் செவ்வாய் குரு சேர்ந்தனால் நல்ல ஒரு பார்வை இருக்கும்போது சுபத்துவமான குரு செவ்வாயை பார்க்கும்போது நல்ல கணவர் அவருக்கு மாட்டுவார். இதுதான் அந்த குரு மங்களத்தான யோகத்தில் நல்ல ஒரு புகழ், பேர், அரசாங்கத்தில் உயர் பதவி, சொத்து பத்து, நிலபலம் மற்றும் அல்ல அல்ல குறையா செல்வம் இவை அனைத்துமே குருமங்கள யோகத்தில் அமைகிறது. குருவும் செவ்வாய் இணைந்திருப்பது, பார்வை பெறுவது, கேந்திரத்தில் முக்கியமாக குரு செவ்வாய் இருப்பது மிகப்பெரிய யோகமாகும். நன்றி, வணக்கம்.